ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தூய்மை பணியில் கேட்பாரா அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் வேலை நிரந்தரம் கேட்கறாங்க அதுக்கு நீங்க இப்ப இவர் கேட்கிற கேள்வி மூலமா நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல அப்ப தூய்மை பணியாளர் வேலை கெடுக்கும் போது அரசாங்கம் எந்த என்ன சாதியின் பார்த்துதான் வேலை கொடுக்குதா இல்லையே அது அரசு பணியாக இருந்தா யார் வேணாலும் வேலைக்கு போலாம் அதுதான் அதோட இது நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க இப்ப அரசாங்கம் வந்து இந்த சமுதாயத்துக்கு தான் தூய்மை பணி ஒதுக்கி இருக்கதா இது நம்ம இருக்கிற சீர்கேடு இன்னைக்கு வந்து தூய்மை பணி வந்து இவங்கதான் பாக்கலாம் இந்த இதெல்லாம் மாத்தணும் தான் இது அரசு பணியாகவும் நிரந்தர பணியாகவும் அவங்களுக்கு ஒரு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கிடைக்குதுன்னா யார் வேணாலும் இன்னைக்கு அந்த வேலைக்கு போகலாம் தானே அப்ப அதை உறுதி பண்ணுங்க அதை ஏன் தனியாருக்கு வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்க சொன்னா அதை கேட்காம தூய்மை பணியிலும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்பீர்களா அப்படின்னு தொல் திருமாவளன் கேட்கிறாரு அவருக்கு என்னுடைய பதில் கல்வி வேலை வாய்ப்பில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் குடும்பம் தான் கேட்கிறமே ஒழிய இதுல இந்த வேலைதான் கேட்போம் அந்த தான் கலெக்டர் வாய்ப்பு தான் போவோம் இதுக்கு போக இல்ல அரசு வேலை தொல் திருமாவளவன்கள் இது கூட்டணிக்கு கூட்டணிக்கு ஜாலரா அடிக்காம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு திருப்பி கூட அவங்க ஒன்று சேர விடாம வன்முறை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க காவல்துறை இந்த அஜித்து மரத்தை தூக்கி வச்சு உள்ள எல்லாரையும் அடிச்சு காலி ஒன்று கூட முடிவில் காவல்துறையும் தமிழக அரசும் இருந்தால் பொதுமக்கள் கிளர்ச்சிய கூடிய சூழலை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அது தடுத்து நட வேண்டும் என்றால் காவல்துறை சீர்கட்டை முதல்ல சரி பண்ணணும் அவங்க போட்டிருக்கிற பொறுப்பு உரத்தன போடுறாங்க பொறுப்புல சரியான கூட இன்னைக்கு அவங்க கமிஷனரா போட தயாராயில்லைங்கும் போது அரசு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறையை சரி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் உங்களுக்கு தான் சின்னையா பிரச்சனை பெரிய பிரச்சனை பெருசு தோணுது எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் பெருசா தோணுது அதுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு தடவையும் களத்தில நிக்கிறோம் திரும்பியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு உங்க முன்னாடி வந்து கேள்வி வைக்கிறாரு விடியல் சொன்னீங்க ஐநூத்தி வாக்குறுதிகள் கொடுத்தீங்க அறுபத்தி வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றி இருக்கிறீங்க அத சொன்னா தங்க நரசு ஆமாங்க அறுபத்தாறு தான் நாப்பத்தி நாலு தான் அவர் கூட நாப்பத்தி நாலு தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு மித்ததெல்லாம் அரசாணையா இருக்குங்கிறாரு எங்க பதவி காலமே முடிய போகுது இனிமே என்ன அரசாணை ஜிஎஸ்டிய குறைக்கிறாங்க உடனே எத்திராஜு நம்ம ஏமா வேலை அவரு என்ன பேசுறாரு அவரு எங்களுக்கு சுமை கூடிருங்கிறாரு சாமானியனுக்கு என்னங்க வேணும் வரிய குறை எல்லாருக்கும் தேவை அப்ப திமுக அமைச்சர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறாங்க மக்களுக்காக வேலை செய்யற எங்களுக்கு பணம் வரணும் எங்களுக்கு பணம் வரணும் இது மாற்றப்பட வேணும் மக்கள் பணியை பற்றி பேசுகின்ற கட்சியாக பாமக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு தான் இது பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு அது ஒரு விஷயமே